நேராக பார்த்தோன்னே இறங்கி கீழே வந்து எங்கள் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டாருங்க. மண்டி போட்டு கண் கலங்கினாருங்க.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
நேற்று மதியம் ஒரு மூணு மணிக்கு பார்த்தேங்க. பார்த்தோன்னே உடனே வருத்தம் தெரிவித்தார். இறங்கி வந்து கீழே வந்து மண்டி போட்டு, நான் உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒருத்தனாக இருப்பேன், உங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ரியாக்ஷன் சோகமாக தான் இருந்தாருங்க.
பேசும்போது கூட யார் யார் இருந்தா?
கூட யாரும் இல்லைங்க, அவர் மட்டும்தான் இருந்தார். அவர் பேசும்போது அவர் மட்டும்தான் இருந்தார்.
அவர் மட்டும்தான் இருந்தார்.
கவலைப்படாதீங்க, பையன் இறந்துட்டான், எல்லாம் எல்லாம் தாங்க முடியாது, நீங்களும் கொஞ்சம் மனசு தேத்திக்கிங்க அப்படின்னு வருத்தம் தெரிவித்தார். கண்ணீர் விட்டாருங்க.
இதற்கு விஜய் தான் காரணம்னு சொல்றாங்க.
அப்படி என்கிட்ட இது வரைக்கும் யாரும் சொன்னது இல்லைங்க. அப்படி சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்டேங்க. அது அது வந்து தம்பி வந்து தனிப்பட்ட முறையில் தான் போனாங்க. ஆமாங்க, இந்த ஃபோட்டோ வந்து அவர் கொடுத்தாருங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது அவரே கையில் வச்சுருந்தாருங்க. கடைசி வரைக்கும் கொடுத்ததுலேருந்தே அவர் வச்சுருந்தாருங்க. ஒரே பையனா அப்படின்னாரு. ஆமாங்க சார். பையன் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படித்தாங்க. காலேஜில் சேர்ந்து ரெண்டு மாதம் இருபது நாள் தான் ஆகுதுங்க. அப்பயே இதாகிடுச்சு.
மனம்
மனசு கஷ்டமாக தான் இருக்குதுங்க. அந்த கஷ்டம் இருக்குங்க, அது கடைசி வரைக்குமே இருக்குங்க. ஒய்ஃபு கூட இல்லாதனால நானும் தம்பியும் மட்டும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு, ஏன்னா இப்போ பக்கத்துலேயே பெட்டில் பக்கத்துலேயே தான் படுத்திருப்பாங்க. அது கொஞ்சம் திடீர்னு நம்ம நடுராத்திரி எழுந்திரிக்கும் போது பக்கத்தில் படுத்திருக்க மாதிரியே இருக்குங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட அவன் தான் வருவாங்க. அன்றைக்கி உடம்பு சரியில்லை, அப்போ வந்து அவன் அவன் வந்த மாதிரியே. என் பேர் கணேஷுங்க. என்னுடைய பையங்க.
எவ்வளோ வயசு இருக்கும்?
வயசு பதினேழுன்னு அவன் முடியலைங்க.
ஓகே. அவர் பேரு?
கிஷோருங்க. எல்லாம் மன்றத்துலேருந்து வந்து அவங்களே பஸ்ஸு வச்சு கூட்டிகிட்டு போனாங்கங்க.
கேமரா.
சாப்பாடு சாப்பாடு எல்லாமே கொடுத்தாங்க. கொடுத்துட்டு விஜய் சார் பார்க்கணுன்ட்டு வெயிட் பண்ணி நேற்று மதியம் ஒரு மூணு மணிக்கு பார்த்தேங்க. பார்த்தோன்னே உடனே வருத்தம் தெரிவித்தார். இறங்கி வந்து கீழே வந்து மண்டி போட்டு, நான் உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒருத்தனாக இருப்பேன், உங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. நிறையா சந்திச்சு பேசினாருங்க.
அந்த கிஷோரோட ஃபோட்டோ காமிச்சு அவருக்கு சொன்னாருங்களா?
ஆமாங்க, இந்த ஃபோட்டோ வந்து அவர் கொடுத்தாருங்க.
சரிங்க. ம் ம். சரிங்க சரிங்க சரிங்க.
இந்த ஃபோட்டோங்க.
சரி.
வேறு இது இன்சூரன்ஸ் போட்டிருக்குது உங்களுக்கு, உங்களுக்கு வந்து கவர் ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக இருப்பேன், கவலைப்படாதீங்க, பையன் இறந்துட்டான், எல்லாம் எல்லாம் தாங்க முடியாது, நீங்களும் கொஞ்சம் மனசு தேத்திக்கிங்க அப்படின்னு வருத்தம் தெரிவித்தார்.
சரிங்க.
கண்ணீர் விட்டாருங்க.
ம். இப்போ அவர் பேசும்போது கூட யார் யார் இருந்தாங்க? அவர் பேசும்போது?
கூட யாரும் இல்லைங்க. அவர் மட்டும்தான் இருந்தார். அவங்க பேசும்போது அவர் மட்டும்தான் இருந்தார்.
அவர் மட்டும் தான் இருந்தாரா? ஓகே. எவ்வளோ நேரம் பேசியிருப்பாருங்க?
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாருங்க.
ம்.
பேசிட்டு வருத்தம் தெரிவிச்சுட்டு, சரி பா பார்த்து போங்க, கூட நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாருங்க.
ம். இப்போ நான் இப்போ ஏதாவதுன்னா அவர் எப்படி நம்ம தொடர்பு கொள்றது அப்படிங்கிறத சொன்னாருங்களா?
அது வந்து அந்த மன்றத்து நிர்வாகிகளை கேட்டுக்குங்க அப்படின்னு அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க.
ஓகே. இப்போ அவர் கால்ல விழுந்தாருன்னு சொன்னாங்க. அது உண்மையா?
என் காலில் உழுவலைங்க.
ஆ.
நான் அவருக்கு அதெல்லாம் உழுவலைங்க. மண்டி போட்டு மன்னிப்பு கேட்ட மன்னிப்பு கேட்ட மாதிரி உட்காந்துருந்தார்.
ஆ.
காலில் உழுவலைங்க.
Okay, okay, okay. இப்போ உங்களுக்கு இந்த இழப்பு வந்து ஈடுபடுத்த முடியாத ஒரு இழப்பு.
ஆமாங்க.
அப்போ இந்த இழப்புக்கு அப்புறம் விஜய் அவர் வந்து உங்களை சந்திச்சு பேசினாரு. பேசின பேசினாரு. என்ன அவரு உங்ககிட்ட சொன்னாரு? ஸோ இந்த இழப்புக்கு.
இந்த இழப்புக்கு வந்து வருத்தம் தெரிவித்தாருங்க. வருத்தம் தெரிவித்தார். குமிஞ்சு கண்ணீர் விட்டார். கூட உங்கள் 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 குடும்பத்தில் ஒருத்தனாக இருப்பேன்னு சொன்னாருங்க.
இப்போ இந்த உங்க வீட்ல ஒரு இழப்பு நடந்திருக்குல்ல, இதற்கு விஜய் தான் காரணம்னு சொல்றாங்க. அ அப்படி யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
அப்படி என்கிட்ட இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லைங்க. அப்படி சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்டேங்க. அது அது வந்து தம்பி வந்து தனிப்பட்ட முறையில் தான் போனாங்க.
ம்.
நான் அவ அவரும் கூப்பிடலிங்க, யாரும் வந்து கூட்டிகிட்டுலாம் போகலிங்க.
ம்.
அவங்க எல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நடிகருங்கிற ஒரு ஆசையில் போய் பார்க்க போய் எப்படியோ மாட்டி இதாகிடுச்சுங்க.
இப்போ இந்த இழப்புக்கு விஜய் தான் அவர் வந்து உங்கள நேர்ல சந்திச்சிருக்கணும். ஆனா உங்களை அழைச்சு அவரு பேசியிருக்காரு இல்லைங்களா?
அவருக்கு ஏதோ பர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னாங்க.
ம்.
கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி தான் சொன்னாங்க.
சரிங்க, சரிங்க. இப்போ அவர்கிட்ட ஒரு அழைப்பு வந்ததுமே, ஸோ நீங்க போறேன்னு நீங்க சொன்னீங்களா உங்க ரிலே ரிலேஷன் கிட்ட, உங்க உறவினர்கள் கிட்ட?
சரிங்க. ஆ உறவினர்கள்ட்ட சொன்னேங்க.
அவங்க என்ன சொன்னாங்க இதுக்கு?
அவங்க சரி போய் பாத்துட்டு வான்னு தான் சொன்னாங்க.
வேண்டாம் எதுவும் சொல்லலையா?
அதெல்லாம் எதுவும் சொல்லலைங்க.
போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லு.
போய் பார்த்துட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு அவங்களே கொண்டு வந்து பஸ் ஏற்றி விட்டாங்க.
ம். இப்போ ஓகே. இப்போ ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியா சந்திச்சாரா? இல்ல ஒரே ஹால்ல மீட் பண்ண ஃபுல் எல்லாத்தையும் ஒரே இது மாரி மீட் பண்ணாரா?
இல்லை இல்லை, தனித்தனியாக சந்திச்சாருங்க.
ஓகே. தனித்தனி தான் சந்திச்சாரு.
தனித்தனியாக சந்திச்சார்.
ஓகே. ஒரு தனியா இப்போ சந்திச்சாங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எவ்வளோ நேரம் அவரு பேசி பேசியிருப்பாரு?
அது குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி பேசினாருங்க. ஒரு பத்து பேர்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாச்சு.
ம்.
நாங்கள் ஒரு மூணு பேர் போயிருந்தோம்.
ம்.
மூணு பேர்த்துட்டு போனோன்னே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினார். அது நல்லா இதாக தான் பேசினார்.
ம்.
இது நாங்கள் முகம் சுளிக்காத அளவுக்கு பேசினார். நல்லபடியாக தான் பேசினார்.
ஆ ஓகே.
வருத்தமும் தெரிவித்தார்.
இப்போ உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு அவர் என்னென்ன செஞ்சு தருவேன்னு சொல்லியிருக்காரு?
அதான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன்னாருங்க.
சரிங்க, சரிங்க.
இன்சூரன்ஸ் பாலிசி அந்த இது கொடுத்தாரு சீட்டு அவரே அவர் கையாலேயே. வேறு எந்த ஹெல்ப் வேணாலும் மன்றத்தானுங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னாரு.
ம். ஓகே. அவரு உங்களை பார்த்ததுமே அவரோட அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணாரு அவரு?
ரியாக்ஷன் சோகமாக தான் இருந்தாருங்க.
ம். ம். சரி, சரி.
சோகமாக தான் இருந்தாருங்க.
ம். இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பத்த தத்தெடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அ தத் அந்த தத்தெடுக்கிற குடும்பத்திற்கெல்லாம் என்ன செஞ்சு தருவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் எவ்வளோ காலம் செஞ்சு தருவேன்னு சொல்லியிருக்காரு? ம்.
அது தத்தெடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காருங்க. இனிமேல் தான் அதெல்லாம் அறிவிச்சு அறிவிப்பு வெளியிடுவாங்க
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
நினைக்கிறேங்க.
இப்போ இவ்வளோன்னா சொல்லியிருக்காரு. அவரு உங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கா இப்போ இன்னும்?
நம்பிக்கை இருக்குங்க கண்டிப்பாக.
ஓகே.
அவர் பேசுன வச்சே தெரிஞ்சுதுங்க, நம்பிக்கை இருக்குங்க.
ம், ம். ம். ஏ அப்போ இதுக்கு முன்னாடி அவரு அவர் மேல ஒரு நம்பிக்கை இருந்திருக்கா? இல்ல இதுக்கப்புறம் தான் ஒரு நம்பிக்கை வந்திருக்கா?
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்ததுங்க, செய்வாருங்க.
ம், ம். இப்போ சந்திச்சதுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கை ஸ்ட்ராங்கா தான் குறைவாகல.
அந்த நம்பிக்கை ஸ்ட்ராங்காக இருக்குங்க, குறைவாகலைங்க.
இப்போ அ ஒரு இழப்புக்கு விஜய் வந்து அ என் என்ன செஞ்சாலுமே இழப்பு செய்ய முடியாத அ சொல்றாங்க. ஆனா நீங்க அத என்ன நினைக்கிறீங்க? அது அந்த இழப்பு?
அதுக்கு என்னங்க பண்ணுறது? பையனாக போன நான் விபத்து நடந்து விபத்து நடந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் தோணுதுங்க எனக்கு. என் பையன் இறந்தது விபத்து, அவ்வளோதாங்க.
ம். இப்போ அந்த இந்த ஃபோட்டோவ அவரே கையில குடுத்தாரா?
ஒரு அவரே கையில் கொடுத்தாருங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது அவரே கையில் வச்சுருந்தாருங்க.
ஓகே.
கடைசி வரைக்கும் கொடுத்ததுலேருந்தே அவர் வச்சுருந்தாருங்க.
ம், ம், ம். ஓகே. அப்போ அ உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில அ உங்களுக்கு அ உ என்ன சொல்றது? இந்த இழப்புக்கு ஒரு என்ன பண்றதுன்னு ஒரு இதா என்ன அவரு சொன்னாருங்க அவரு?
ஒரு இதாக அவர் மனசில் வந்து அநேகமாக எல்லாம் நல்லது பண்ணலான்னு தான் நினச்சிருக்காரு.
ம், ம்.
கண்டிப்பாக பண்ணுவாருங்க.
இப்போ நம்ம அவரு வந்து இத்தன நாள் வெளியவே வரல. இத பத்தி எதுவுமே பேசல. நம்ம எல்லாம் பார்க்குறோம். ஸோ அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப சந்திச்சதுக்கு அப்புறம் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ சந்திச்சதுக்கு அப்புறம் அதான் பர்மிஷன் கொடுக்காதனால தான் அவர் பார்க்க வர முடியலைங்க.
ம்.
பர்மிஷன் அவருக்கு இல்லைங்க.
வேற என்னென்ன சொன்னாரு?
வேறு அவரே சொல் அவர் அவர் சொல்லலைங்க எதுவும், நானாக சொல்கிறேன்.
ம், ம். பெர்மிஷன்.
பர்மிஷன் இல்லைன்னு அங்கே இருக்கவங்க எல்லாமே பேசிக்கிட்டாங்க.
ம், ம், ம். அப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தொகையெல்லாம் சொன்னாங்க இல்லையா?
ஆமாங்க,
அ அதெல்லாம் எப்போ குடுக்குறேன்னு சொன்னாங்க? அந்த
தொகையெல்லாம் வந்துருச்சுங்களே,
ம், ம். தொகை வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் அவங்க என்னென்ன உங்களுக்கு உதவிகள் செய்றேன்னு சொல்லியிருக்காங்க?
வந்துருச்சுங்க. அது இன்னும் சொல்லலைங்க. அது இன்னும் நேர்பட சொல்லலைங்க.
ம். ம், ம்.
அது இனிமேல் டிவியில் இதுலையே அறிவிப்பாருங்க.
ம்.
அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
இப்போ அ இப்போ என்னுடைய மகன் தான், எனக்கு இருக்க ஒரே மகன் தான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமா?
தெரியுங்க.
ம்.
சொன்ன போனோன்னே சொன்னாருங்க அவரும்.
ம். அவரே சொன்னாருங்களா?
ஒரே பையனாட்டுங்க அவரே சொன்னார்.
ம், ம்.
ஒரே பையனா அப்படின்னாரு. ஆமாங்க சார் அப்படின்னு.
இப்போ அ அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அப்போ எல்லாத்தோட குடும்பத்தையும் அவரு இது பண்ணியிருக்காரு.
தெரிஞ்சிருக்குங்க. இது பண்ணிட்டு தான் பண்ணியிருக்காரு.
அன் அனலைஸ் பண்ணியிருக்காரு. ஓகே.
மாதிரி போட்டிருந்தாருங்க.
சரிங்க.
அது அதில் அதில் உக்காந்து பேசுவார்னு நினச்சோம். நேராக பார்த்தோன்னே இறங்கி கீழே வந்து எங்கள் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டாருங்க.
ம்.
மண்டி போட்டு கண் கலங்கினாருங்க.
ம். இப்போ நீங்க போம்போது யார் யார் போயிருந்தீங்க? உறவினர்கள் சொந்தம்.
நான் நான் எங்கள் அக்கா பையன், எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தன், மூணு பேர் தான் போயிருந்தோங்க.
இப்போ கட்சி ரீதியா ஏதாவது பேசினாரா உங்ககிட்ட?
கச்சேரி இதெல்லாம் எதுவும் பேசலைங்க.
இந்த இழப்பீடு சம்மந்தமா தான் பேசினாரு.
இழப்பீடு சம்மந்தமாக இதுதான் பேசினாருங்க.
ம். அவர பார்க்கறக்கு எவ்வளோ நேரம் நீங்க வெயிட் பண்ணீங்க? ஏதாவது
நான் ஒரு மொதல் நாள் இல்லாத ஒரு மத்தியானம் மூணு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேங்க.
ம்.
சாப்பாடெலாம் கொடுத்தாங்க.
ம், ம்.
அதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
ரூமு எல்லாமே கொடுத்தாங்க. நல்லா பார்த்துக்கிட்டாரு.
ம். இங் இங்கிருந்து யார் உங்கள அழைச்சிட்டு போனாங்க?
நல்லா. இங்கேருந்து மன்றத்தில்
எங்க கூட்டிட்டு போனாங்க?
வெண்ணமலை கூட்டிகிட்டு போய் அங்கே பஸ்ஸு இருந்ததுங்க.
சரிங்க.
அதில் ஏறி எல்லாம் போனோங்க.
அங்கிருந்து எங்க போனீங்க?
சென்னை தாங்க.
சென்னை போயிட்டீங்க. சென்னையில ரூம் குடுத்துருக்காங்க.
ரூம் கொடுத்துருக்காங்க.
Okay, okay. நேத்து நேத்து போனீங்க.
நேற்றுங்க.
நேத்து போயிட்டீங்க. ஓகே. எப்போ அவர சந்திக்கிறதுக்கு மூணு மணி ஆயிடுச்சுங்களா?
ஆமாங்க.
ஓகே. எல்லாத்தோட எல்லா குடும்பத்தையும் சந்திச்சாரு.
எல்லா குடும்பத்தையும் சந்திச்சாருங்க. சந்தித்து பேசிட்டு தான் அனுப்புனாருங்க.
ம். அப்போ அவரு சந்திச்சதுல உங்களுக்கு கிடைச்ச ஒரு அந்த இழப்பீடுல உங்களுக்கு ஈடு செய்ய முடியாதது தான். இருந்தாலும் அந்த இழப்பீடு மூலியமா உங்களுக்கு என்ன நம்பிக்கை வந்திருக்கு?
கண்டிப்பாக இதை நல்லது பண்ணுவார்னு நம்பிக்கை வந்ததுங்க.
ம்.
இழப்பீடு எல்லாம் இறந்தவங்க எல்லாத்துக்குமே நல்லது பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஃபுல் நம்பிக்கை வந்ததுங்க பார்த்ததுக்கப்புறம்.
ம். அந்த நம்பிக்கை இதுக்கு முன்னாடி இருந்த நம்பிக்கை தான் இருக்கா? இல்ல வந்து இப்போ அந்த நம்பிக்கை அதிகரி ம்.
இப்போ நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. நல்லது செய்வார்னு இன்னும் பார்த்ததுக்கப்புறம் எச்சா தான் நம்பிக்கையாக இருக்குங்க.
ம்.
கண்டிப்பாக செய்வாருங்க.
அப்போ இந்த அரசியல் களத்துல வந்து அவர் வந்து அவர ச தவறா சித்தரிச்சுட்டு இருக்கிறாங்க. கரூருக்கு இன்னும் வரல, ஏன் வரல அப்படிங்கிற மாரி. அத பத்தி நீங்க
அவருக்கு பர்மிஷன் எதுவும் சரியாக கிடைக்க மாட்டேங்குதுங்க.
அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது தப்பு தாங்க. அது யாராக இருந்தாலும் பர்மிஷன் கொடுக்கணுங்க.
ம்.
வெளியே வந்து கை காட்டக்கூடாது, தலை நிமித்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்க. அது அவங்கவுங்க விருப்பங்க.
ம். அ தம்பி என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவரு உங்க
பையன் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படித்தாங்க.
ஓகே.
காலேஜில் சேர்ந்து ரெண்டு மாதம் இருபது நாள் தான் ஆகுதுங்க.
ம். ஆ.
அப்பயே இதாகிடுச்சுங்க.
அவர் ஏதாவது பார்ட் டைம் ஜாப் அந்த மாதிரி போயிட்டு இருந்தாருங்களா? இல்லை வீட்டில் தான் வீட்டில் தான் இருந்தாரு?
இல்லை இல்லைங்க, வீட்டில் தான் ரெண்டு பேரும்.
காலேஜ் வீட்டில்.
ஒய்ஃபு கூட இல்லாதனால நானும் தம்பியும் மட்டும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு எங்கள் அக்கா கொடுத்து விட்ற குழம்பு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவோங்க.
ஆ. ம். ஓ! உங்கள் அப்போது நீங்கள் ரெண்டு பேர்னா உங்கள் உறவினர்கள் யார் பக்கத்தில் இருக்காங்களா?
பக்கத்தில் வந்து எங்கள் சின்ன அண்ணன் இருக்கார்.
சரிங்க.
அவங்க அவங்க பசங்களும் நல்லா பார்த்துக்குவாங்க.
ஆ. அவங்க தான் இப்போ உங்களை இப்போ
எங்களை பார்த்துக்கிறாங்க. எங்கள் அக்கா வீடும் பார்த்துக்கிறாங்க.
இப்போது நீங்கள் ரெண்டு பேர் தான் சொன்னீங்க. இப்போ தனியாக இருக்கீங்க.
ஆமாங்க.
அப்போது அது இழப்பீடு.
கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குங்க. அவன் இருக்கிற மாதிரியே நினச்சிக்க வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க? ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் என்ன ஆகுமோ அந்த நிலமை தாங்க எனக்கு இப்போ.
இப்போது நம்ம ஒரு நாள் இப்போது தனியாக நம்ம இருக்கோம், ரெண்டே ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா நமக்கு ஏதாவது உண இதாக இருக்கும், உதவா உதவியாக இருக்கும், அப்புறம் ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும்.
ஒரு உதவியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் மட்டும்தான் இருக்கும்போது, தம்பியும் நீங்களும் தான் இருக்கும்போது, அப்புறம் ஒரு இந்த இந்த நாள் நைட்டு இருக்கும்போது அடுத்த நாள் நைட்டு நம்ம கூட சேர்ந்து தூங்கலை அப்படிங்கும்போது உங்களோட மனம்
மனசு கஷ்டமாக தான் இருக்குதுங்க. அந்த கஷ்டம் இருக்குங்க. அது கடைசி வரைக்குமே இருக்குங்க. ஏன்னா இப்போ பக்கத்துலேயே பெட்டில் பக்கத்துலேயே தான் படுத்திருப்பாங்க. அது கொஞ்சம் திடீர்னு நம்ம நடுராத்திரி எழுந்திரிக்கும் போது பக்கத்தில் படுத்திருக்க மாதிரியே இருக்குங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட அவன் தான் வருவாங்க. அன்றைக்கி உடம்பு சரியில்லை, அப்போ வந்து அவன் அவன் வந்த மாதிரியே நினப்பு இருந்ததுங்க. அவன் கூட வந்த மாதிரியே.
இப்போ இறுதியாக அவர் உங்ககிட்ட சந்தோஷமா பேசின என்ன பேசியிருப்பாரு உங்க பையன்?
யாருங்க?
உங்க பையன்
என் பையன் டே வந்தாவே காமெடி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு வம்பிழுத்துட்டு தான் இருப்பாங்க.
ம். அதான் இறுதியா பேசின கடைசியா உங்ககிட்ட என்ன பேசினார்?
கடைசியாக வந்து உங்களை பெற்றதுக்கு அஞ்சு கிலோ அரிசி, அரை கிலோ அரிசி பெற்றிருந்தா நான் பொங்கியாக சாப்பிட்ருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அடிக்கடி கிண்டல் பண்ணுவாங்க. உங்களை ஆயா இப்போ உங்களை பெற்றதுக்கு அரிசி பெற்றிருந்தா கால் கிலோ அரிசி பெற்றிருந்தா சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்ருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம். இப்போ நம்ம நம்ம பையன் வந்து காலேஜ் சேர்ந்துட்டான். சேர்ந்து ஒரு மூணு வருஷத்துல ஒரு வேலைக்கு போயிடுவான். இப்போ இருக்கிற நிலைமையை விட ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நமக்கு யோசனை இருக்குங்களா அப்பாக்களுக்கு?
ஆமாங்க,
அந்த உணர்வு உங்களுக்கு எப்படி?
இருக்குங்க. அது அவன் இருந்தால் கூட இருந்தால் நூறு பேர் கூட இருக்கிற மாதிரிங்க. அந்த கவலை இருக்குதுங்க எனக்கு.
இப்போ நீங்க தனியாக தான் உறங்கிட்டு இருக்கீங்க.
தனியாக தான் உறங்கிட்டு இருக்கேங்க. தூக்கமே வராதுங்க. திடீர்னு எழுந்திரிச்சேன்னா பார்த்தோன்னா திடீர்னு தூக்கமே வராதுங்க. விடிய விடிய அப்படியே உட்காந்துட்டு அப்படியே இது பண்ணிக்குவேன். அப்புறம் மனசு தேத்திக்குவேன். என் உடம்பு நல்லா இருக்குன்னு நினச்சவங்க அவன்.
அவனுக்காவது கொஞ்சம் நல்லா இருக்கணுங்க.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.